அரசு வழங்கும் நிவாரணத் தொகையை பிச்சை என குறிப்பிட்டு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விழா ஒன்றில் பேசியுள்ளார். சமீபத்தில் பாஜக சார்பில் சென்னையில் நடைபெற்ற போதைப்பொருள் ஒழிப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு, தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் பிச்சை போட்டால் திமுகவிற்கு ஓட்டு போட்டு விடுவார்களா என குறிப்பிட்டு மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பிச்சை என சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் சென்னையில் நடைபெற்ற சாணக்கியாவின் 5வது ஆண்டு விழாவில் டிடிவி தினகரன், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பேசிய மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பல அரசியல் கருத்துக்களை குறிப்பிட்டு பேசினார். வெள்ளம் வந்தால் ரூ. 1000, வீடு இடிந்து விழுந்தால் ரூ. 500 என தருகிறார்கள். இத்தகைய நடவடிக்கையால் நாடு முன்னேறாது. எப்போது பார்த்தாலும் இன்னொருவர் போடும் பிச்சையால் நாம் வாழ தேவையில்லை என அரசு வழங்கும் நிவாரணத் தொகையை பிச்சை என குறிப்பிட்டு பேசியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஆன்மீகத்திற்கு எதிரான கட்சிகள் ஆளுங்கட்சியாகவோ எதிர்க்கட்சியாகவோ வந்துவிடக் கூடாது. திராவிட மாடல் ஆட்சியில் தமிழகத்தில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகமாகிவிட்டது. போதைப் பொருள் ஆட்சியை இப்படியே விட்டு வைக்கப் போறீர்களா? எந்த ஆட்சியில் தமிழ்நாட்டிற்கு கெட்ட பெயர் வந்துள்ளதோ அதை அகற்ற வேண்டும் என பேசியுள்ளார். இது குறித்து தற்பொழுது சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய விவாதங்கள் எழும்பியுள்ளன.